யாராவது ஒருத்தர் உண்மையிலேயே இந்த பூமியில் கடவுளே இல்லையா, கடவுளெல்லாம் கண்ணை மூடிடுச்சுங்களா, என்னை இப்படி கேவலப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்கிற போது யாராவது கடவுள் இருக்காராங்கும் போது இந்த வாசம். அந்த தேவதை யார் என்றால் இந்த வராகி அம்மா. ஆனால் போகையா எவனை பார்த்தாலும் வராகி வராகின்னு கிடக்குறீங்க, கருங்காலி மாலை. சரி, இந்த வராகியை கும்பலான்னு போய் சொல்லி அதனுடைய பெருமைகள்லாம் சொல்லி போய் ஒரு ஃபோட்டோவோ ஒரு லிங்கத்தை ஒரு சிலையை வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன், சொந்தக்காரன், வாழ்ந்தவன், தாய் பிள்ளையாக பழகினவன், அவன் வந்தவன் நீ அடியே இந்த இதையாண்டி வச்சு கும்புற, இது குடும்பத்துக்கே ஆகாதடி. இப்படி உண்மையிலேயே நேர்மையாக நீதியாக விசுவாசமாக தர்மத்தோடு வாழ்ந்தவர்களுக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை காப்பாற்றுவதற்கு ஒரு தேவதை இருக்கிறார். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம். இன்னைக்கு ஒவ்வொருவரும் ரொம்ப சொல்ல முடியாத கஷ்டத்தில் இருக்காங்க, சோகத்தில் இருக்காங்க, கடன் தொல்லையில் இருக்காங்க. பல பேரை நல்லவை மாதிரி நம்ப வச்சு கழுத்த இருக்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட கூட இருந்து பழகி பேசி அவங்க குடும்பத்தோட ஒருவராகி 15-20 வருஷம் வாழ்ந்துட்டு அவங்க பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சிரமங்கும் போது உதவியெல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமாகவே ஒரு 10 பவுன் 20 பவுன் நகையை வாங்குறாங்க. இல்லைன்னா ஒரு 5 லட்சம் 10 லட்சத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் நெஞ்ச நிமித்தி எதிர்த்து நிற்கிறாங்க, கொடுக்க முடியாது. ஏன்னா அன்புக்கு வந்து சாட்சி கிடையாது, அன்புக்கு எவிடன்ஸ் கிடையாது. நல்ல தாய் பிள்ளையாக பழகும்போது அவங்க ஒரு பேப்பரில் எக்ரிமெண்ட் போட்டால் பணம் கொடுப்பாங்க. ஏதோ தாய் பிள்ளைய இவ்வளோ நாள் இருக்கா அப்படின்னு இருக்காங்க. இது போன்ற துன்பம். அதுபோல் நாம் பிறரை நம்பி ஆசை வார்த்தை கட்டி இப்படி பணத்தை கொடுத்து ஏமாறுதல், இப்படி தொடர்ந்து எல்லாருனாலையும் விழிப்புணர்வாக இருக்க முடியல. விழிப்புணர்வாக எப்படி இருக்க முடியும்? யதார்த்தமாக தானே மனுஷன் இருப்பான், எப்போவுமே ஒரு அட்டென்ஷன்லேயே இருப்பானா? இருக்க முடியல. ஆனால் கிரிமினல்ஸ் இருப்பாங்க, ஆனால் சராசரி மனிதன் இருக்க முடியல. இப்படி உண்மையிலேயே நேர்மையாக நீதியாக விசுவாசமாக தர்மத்தோடு வாழ்ந்தவர்களுக்கு ஒரு துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதை காப்பாற்றுவதற்கு ஒரு தேவதை இருக்கிறார். அந்த தேவதை யார் என்றால் இந்த வராகி அம்மா. ஆனால் போகையா எவனை பார்த்தாலும் வராகி வராகின்னு கிடக்குறீங்க, கருங்காலி மாலை இதே வேலையாக சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு இன்னைக்கு இந்த காதில் விழுகணும்னு அவள் விரும்பி இருந்தால் தான் என்னை பேச வைப்பா.
நல்லா கவனிக்கணும். அதாவது எல்லாரும் யூடியூப்பில் லட்சக்கணக்கான வீடியோ போகுது. யாராவது ஒருத்தர் பார்த்து நொந்து வெந்து இருக்கும்போது நமக்கு இந்த உலகத்தில் ஆதரவாக யாராவது ஒருத்தர் உண்மையிலேயே இந்த பூமியில் கடவுளே இல்லையா, கடவுளெல்லாம் கண்ணை மூடிடுச்சுகளா, என்னை இப்படி கேவலப்படுத்திட்டானே அப்படின்னு சொல்கிற போது யாராவது கடவுள் இருக்காராங்கும் போது இந்த வாசகம் உலகம். சரி, நாங்கள் அப்படி தான் சரி இந்த வராகியை கும்பலான்னு போய் சொல்லி அதனுடைய பெருமைகள்லாம் சொல்லி போய் ஒரு ஃபோட்டோவோ ஒரு லிங்கத்தை ஒரு சிலையை வாங்கி கொண்டாந்து வீட்டில் வச்சா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவன், சொந்தக்காரன், வாழ்ந்தவன், தாய் பிள்ளையாக பழகினவன், அவன் வந்தவன் நீ அடியே இந்த இதையாண்டி வச்சு கும்பிட்ற, இது குடும்பத்துக்கே ஆகாதடி, இதெல்லாம் வச்ச குடும்பம் நக்கீரும், ஏடி பண்ணி மாதிரி முகம் இருக்குடி, இப்படி எங்கேயாவது கோயில் பார்த்துருக்கியான்னு அவனுக்கு தெரியாது இந்த அம்மாவை பற்றி. அவன் வந்து ஆணோ பெண்ணோ வந்து சொல்கிற போது என்னக்கா சொல்கிறீங்க, இதை கும்பிட்டா நல்லா இருக்குன்னாங்க. ஏண்டி நம்ம காளியாத்தா மாரியாத்தால விடவாடி உன்னைய காப்பாற்றிற போது அப்படின்னு மனசை கழட்டி விட்ட உடனே அடுத்த நாள் எங்கே இருக்கும், கோயிலில் வாசப்படியில் வச்சுட்டு ஓடி போயிடுறீங்க. இப்போ இந்த வராகினுடைய ஃபோட்டோ, வராகினுடைய டாலரு, வராகினுடைய சிலைகள் இதெல்லாம் யாராவது கஷ்டம் சொன்னோன்னு கேட்டு முதல்ல வாங்கிடுறீங்க. அதுக்கப்புறம் எல்லாமே எல்லா கோயில் வாசல்லையும் கிடக்கு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த உலகத்தில் எவன் குடியாவது கெடுத்த கடவுள்னு ஒன்று இருக்கா? எதுவுமே கிடையாது. இந்த வராகிங்கிறவ ஒரு பெண், நல்லா கவனிக்கணும். சும்மா ஒரு 10 நிமிஷம் 3 நிமிஷம் 5 நிமிஷத்தை உண்மையாக உணர்வோடு உயிரோட்டமாக கேட்கறதுக்கு காது இல்லைன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? உடனே ஸ்கிப் பண்ணணும். உடனே அப்படி வேகமாக போய் என்ன சாதிக்க போறீங்க? இந்த வராகிங்கிறவ யார் தெரியுமா? பெண்களே, நீ உங்களுக்கு தான் இந்த பதிவு. ஒரு பெண்ணுக்கு பட்டாடையை கொடுக்கக்கூடியவள். ஒரு பெண் பூ பெய்துனான்னு வச்சுக்கோங்க, பருவத்துக்கு வர்றா, ஏஜ் அட்டன் பண்ணிட்டான்னா கிராமங்களில் உலக்கையை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த உலக்கை தான் அவளுடைய ஆயுதம். ஏர் உழுகிற உழவன் இருப்பான் பாரு, அவனுடைய கலப்பை, அதுதான் வராகினுடைய ஆயுதம். பூமியை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான தேவதை, கருணையே வடிவமானவள், எளிவந்த தன்மை, பூமிக்கு கீழே இருக்கக்கூடியது. இந்த பன்றின்னு வச்சுக்கோங்க, அது என்ன செய்யும்? அழுக்க சாப்பிட்டு பூமியை சுத்தப்படுத்துது, அவ்வளோதான். நம்மக்கிட்ட இருக்கிற வேண்டத்தகாத, விரும்பத்தகாத, அருவருக்கத்தக்க இருக்கிற விஷயங்களை எல்லாத்தையும் எடுக்கக்கூடியவள் வராகி. கும்பிடணும். ஏதோ ஒரு பிறவியில் பந்தமோ சொந்தமோ இருந்தால்தான், விட்ட குறை தொட்ட குறை இருந்தால் தான் வருவாள். கருணை தேவதை. அவகிட்ட ஒரு ஃபோட்டோவை வச்சு ஒரு நல்லெண்ணெய் தீபம், ஒரு நல்லெண்ணெய் தீபம், ஒரு நெய் தீபம் ஏற்றி ஒரு தயிர் சாதத்தை கிண்ணத்தில் வச்சு, அம்மா வராகி இதை ஏற்றுக்க, நீ எங்களே காத்து ரசிக்க.
நான் என்ன கேட்குறேன், கண்ணுக்கு தெரியாத நீ விநாயகரை பார்த்துருக்கியா? முருகனை பார்த்துருக்கிறியா? திருப்பதி வெங்கடாஜலபதியை பார்த்துருக்கிறியா? நீ மகாலட்சுமியை பார்த்து, நீ எந்த கடவுளையும் பார்க்கல. உங்கள் அப்பா அம்மா, பாட்டை முப்பாட்டை, வம்சாவளி, இவங்க சொல்கிறத வச்சு தானே நீ கடைப்பிடிச்சு இதை வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்க. அப்போ இந்த காலத்தில் மனிதர்கள் அக்குருமம், அநியாயம், பிறரை அசிங்கப்படுத்துதல், கேவலப்படுத்துதல், ஏமாற்றப்படுத்துதல் காலத்திற்கு காளியும் மாரியும் சக்தியுமாக வந்திருக்கிறாள் பராசக்தி அம்மை உமையவள் வாராகி என்கிற பேரோடு வந்திருக்கிறாள். உருவம் தாம்மா அவளுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கு. அவன் கையில் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் வச்சிருப்பா. நீங்கள் கிராமங்களில் போய் பாருங்கள், சப்த கன்னி மாதான்னு ஒன்று இருக்கும். அந்த கன்னிமார்களில் ஒருத்தி. அந்த அம்மாவை மந்திரபூர்வமாக வணங்கினா எப்படி இருக்கும்? அந்த அம்மாவை பஞ்சமி அன்னைக்கு வணங்கினா எப்படி இருக்கும்? ஆக இந்த அம்மாவிடத்தில் சரணாகதி நீங்கள் அடைந்து விட்டால் அதுக்கு மேலே அவ பார்த்துக்குவா. ஒரு உதாரணமான ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒருத்தன் பெருமாள் பக்தன், நாராயணா நாராயணான்னு சொல்லி அவன் இடைவிடாது சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு தடவை என்ன பண்ணால், ஒருத்தன் வந்து இந்த நாராயண பக்தன் ரோட்டில் போய்கிட்டு இருக்கான். அவனை ஒருத்தன் என்ன பண்ணான், தேவையில்லாமல் வந்து வம்பிழுத்து அவனை அடி அடின்னு அடிக்கிறான். அடிக்கும்போது ஹரி நாராயணா என்னை காப்பாற்ற மாட்டேயான்னு கேட்டான். உடனே பகவான் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருந்தவர் வைகுண்டத்தை விட்டு வேக வேகமாக என்ன பண்ணார், எழுச்சிட்டு அங்கவஸ்திரத்தை மாட்டிக்கிட்டு கருடனை எடுத்து பிடிச்சிக்கிட்டு பறந்து வரப்போகிறார். போய்கிட்டே இருக்க போகும்போது என்ன பண்ணார், திடீர்னு இவன் அடி வாங்கினான் பாருங்க ஹரிபக்தன், இவன் அவனை எடுத்து அடித்தான். அப்போ பகவான் பார்த்தார், அவன் தமக்கு வேலை இல்லைன்னு திருப்பி வந்துட்டார். அம்பாள் லட்சுமி கேட்டா, என்ன தான் வேகமாக போனீங்க? அப்படியே ஒரு பக்தன் என்னையே நம்பியிருக்கிறான், அவன் கூப்பிட்டான்னு நான் உதவிக்காக போனேன். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா என்னுடைய உதவி தேவையில்லை, அவனே ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அதனால தான் திருப்பி வந்துட்டேன்னு அர்த்தம். அதுபோல் இந்த வராகியை கும்பிடணும்னு ஆரம்பித்த உடனே யாரையோ இந்த யார் வேணால் என்ன வேணாலும் சொல்லு, அம்மா என்னை காப்பாற்றுவா, எனக்கு ரட்சகத்தன்மை செய்வா, என் மக்களை காப்பாற்றுவா, எனக்கு வேண்டியதெல்லாம் கொடுப்பா அப்படிங்கிற காங்கிரீட் மைண்டோடு இருந்து பாருங்க, சிலிர்த்துருவா. சிலிர்த்து வீரத்தோட வந்து அம்மா நிற்பாங்க. வராகி பக்தனை எவனாவது ஒருத்தி திட்டுனான்னு அவனை உலக்கை எடுத்து அடிப்பா. இருக்குமா, சாஸ்திரத்தில் இருக்கு. உங்களுக்கு தான் நம்பகத்தன்மை இல்லை, புரியுதா? அதனால் வராகி என்பவள் அவள் என்ன பண்ணுவான், நீங்கள் நம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டிலேயே கால் கீழே கிடப்பான். அப்படிப்பட்டவள், அன்புள்ளம் கொண்டவள். அவளை மந்திரம் என்ன சொல்லுது, ஓம் ஐம் க்ளம் பஞ்சமியே நமகா இப்படி சொல்லலாம். ஓம் ஐம் க்ளம் தண்டநாதாயி நமக இப்படி சொல்லலாம். ஓம் ஐம் க்ளம் சங்கேதாயி நமகா அப்படி சொல்லலாம். ஓம் ஐம் க்ளம் சமய சங்கேதாயி நமக. அடுத்து ஓம் ஐம் க்ளம் வாராகியே நமக. ஓம் ஐம் க்ளௌம் போத்ரின்யே நமகா. அடுத்து ஓம் ஐம் க்ளம் வார்த்தாள்யை நமகா. ஓம் ஐம் க்ளௌம் ஹா சேனாயை நமகா. ஓம் ஐம் க்ளம் ஆங்யா சக்ரேஸ்வரியை நமகா. ஓம் ஐம் க்ளம் அருக்கின்யே நமகா. இப்படி சக்தி வாய்ந்த வராகினுடைய மந்திரத்தை நிறுத்தி எழுதுங்க. தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். டெய்லி சொல்லிட்டு வாங்க. 3 வேளை விளக்கேற்றுங்க. கிடைச்சதை வைங்க. அம்மா எனக்கு இன்னைக்கு இது தாண்டி கிடைச்சதுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களைய அன்பும் அருளும் பொருளும் கஷ்டத்தையும் சோகத்தையும் நீக்கி வெற்றியையும் செல்வத்தையும் பராக்கிரமத்தையும் அம்மா கொடுப்பா. நான் நம்புகிறேன். நாங்கள் இதை சொல்லி வணங்கி வழிபடுகிறோம். அதனால் வாராகி உபாசகர் என்கிற முறையில் அடியேன் உங்களிடத்தில் பணிவோடு சொல்கின்றேன். தொட்டவரை சிவமாக்கும், உங் வராகியை பணிந்தவரை வளமாக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.